அப்பா, நம்ம ஒரு வீடு வாங்கலாம்பா. நம்ம ட்ரீம் ஹவுஸ் ரியல் எஸ்டேட்ல செய்ய வீடு இருக்காம்பா. அது மட்டும் இல்லாம நம்ம ஆசைப்படுற மாதிரி இடத்துலயும் வீடு கட்டி தருவாங்களாம்பா.
பாப்பா, நம்ம கிட்ட காசு வெறும் 5 லட்சம் தான்ப்பா இருக்கு. அதுக்கு எப்படிடா வாங்க முடியும்? இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும்பா.
இல்லப்பா, கவலைய விடுங்க. நம்ம ட்ரீம் ஹவுஸ்ல லோன் வசதியும் உண்டுப்பா. இப்போ கூட நம்ம எதிர்பார்க்கிற ராஜீவ் நகர்ல வீடு வந்திருக்குப்பா. ஆசைப்பட்ட மாதிரி கிழக்கு வாசல்ல அமைஞ்சிருக்குப்பா.
எத்தனை சென்ட் இருக்கும்?
2.40 சென்ட்ல இருக்குப்பா. இதை விட்டு நம்ம இது வாங்க முடியாதுப்பா.
ஆமா பாப்பா, நாமளும் எத்தனை நாள் வாடகை கொடுக்கறது?
உங்கள மாதிரி நீங்களும் யோசிக்கிறீங்களா? உங்களுக்கும் இந்த வீடு வேணுமா? உடனே ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த வீடு மட்டும் இல்லாங்க, நீங்க எதிர்பார்க்கிற இடத்துல நீங்க எதிர்பார்க்கிற வீடு, இடம், லோன் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் தகவலுக்கு ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க.
கடவுளை பார்த்ததில்லை, இவளது கண்கள் காட்டுதே. பாசத்தின் முன்பு இன்று உலகின் அறிவுகள் தோற்குதே.